நிறைய பேஷண்ட் என்கிட்ட வரும்போது, டாக்டர் எனக்கு இடுப்பு வலி இருக்கு, நான் இந்த மாதிரி கட்டில படுக்கலாமா, வெறும் தரையில படுக்கலாமா, பாய் விரிச்சு தரையில படுக்கலாமா, இல்லை நான் ரொம்ப குஷன் இருக்கிற மாதிரி ஒரு பெட்ல வந்து படுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் வந்து கேட்பாங்க. நம்மளோட முதுகு தண்டுவடத்துக்கு எது ஹெல்த்தியா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அந்த காலத்துல யூஸ் பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா, தேங்காய் நார் வச்சு அந்த ஃபோம் தான் நமக்கு வந்து ஹெல்த்தி. இந்த ஃபோம் பாத்தீங்கன்னா இப்படி அமுத்துனாலே அமுங்கிட்டே இருக்கு இல்லையா, அதே போல தான் இந்த லேட்டஸ்ட் mattress, ஸ்ப்ரிங் இது எல்லாமே வந்து நம்ம படுக்கும் போது ரொம்ப அமுங்கும். அதனால நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ரொம்ப சாஃப்டா இருக்கு, சூப்பரா இருக்கும் தூங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. பட் ஆனா அதுல இருக்க டிராபேக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்படி வந்து ஒரு ஆள் படுக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஃபோம்ல படுக்கும் போது இந்த இடத்துல வந்து இந்த இடம் தான் நமக்கு ரொம்ப ஹெவி வெயிட் கொடுக்கும். ஸோ இது வந்து நல்லா அப்படியே அமுங்கி போயிடுங்க. ஸோ ஆனா இந்த இடம் வந்து அமுங்காது. ஸோ ப்ராப்பரான சப்போர்ட் கிடைக்காது. அதாவது இங்க ஒரு குஷன் மாதிரி நிறைய லெஃப்ட் ஓவர்ஸ் இருக்கும். அந்த லெஃப்ட் ஓவர்ஸ் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, இங்க ஒரு வகையான ஒரு ஸ்ட்ரெயின் வந்து உருவாகும்.